Hello guys, welcome back to
super tech.
வாங்க மாவாங்க, காது கேட்க வைக்கும் நவீன machine, விலை 25,000. காது கேட்கவில்லையா? விலை 25,000. காது கேட்க வேண்டுமா? விலை 25,000 மட்டுமே.
ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா.
காய்ஸ், இப்போ நம்ம ஒரு ஏர்பாட்ஸை பற்றி பேச போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, ஆப்பிளோட ஏர்பாட்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். அது வெர்ஷன் 2. அது ஒரு செவிட்டு மிஷின் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
நம்பி தான் ஆகணும். ஏன்னா ஆப்பிளோட ஏர்பாட்ஸ் 2ல் ஹியரிங் எய்டுன்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் இருக்குது. அதனால் காது கேட்காதவங்களுக்கு கூட காது கேட்க வைக்கலாம். லைக் அந்த மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவாங்களே, ஹியரிங் எய்டு மிஷின், அந்த மிஷின் யூஸ் பண்ணுறவங்க கூட அந்த ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணி அவங்களுக்கு காது கேட்க வச்சுக்கலாம். இது எப்படி possible?
How hearing aid machine works.
இப்போ நம்ம அந்த செவிட்டு மிஷினை 3 பார்ட்டாக பிரிக்க போகிறோம். காய்ஸ், ஐயோ மறந்து போச்சு காய்ஸ், பாருங்க காய்ஸ்.
பாஸ்வேர்டு என்ன ப்ரோ?
பாஸ்வேர்டு
Sivaji வாயில ஜிலேபி.
ஓகே, ஆன் பண்ணியாச்சு. என்ன ரீல்ஸ் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கேன்னு கேட்காதீங்க. இப்படி தான் வச்சு பார்த்தா ஆகணும், ரெண்டு பேரும் தெரியணும், பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஓகே, இப்போ மூணு பார்ட்டாக பிரிச்சிருவோம். First part mic, second part amplifier.
My third part speaker. Guys, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு வேவை ஆம்பிளிஃபை பண்ணி காமிக்கும், அதாவது லார்ஜர் பண்ணி காமிக்கும். ஸ்பீக்கர்ன்றது கேட்கறதுக்காக, மைக்குன்றது பேசுறதுக்காக. நீங்கள் நிறையா திருவிழாவில் பார்த்துருக்கலாம் மைக் வச்சு பேசுகிறத, ஸ்கூல் ஆனுவல் டேஸில் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஸ்கூல் வெளியிலலாம் ஆனுவல் டேக்கு ஸ்பீக்கர் வெளியே பார்த்து டப்பா டப்பா அடிக்க வச்சிருப்பாங்க. அது ஆம்பிளிஃபையர். அதை சுருக்கி புட்டூனாக வச்சு ஆப்பிள் ஏர்பாட்ஸ்குள்ளே சொருகி வச்சிருக்கேன்னா ஆப்பிள் அந்த இடத்துல இருக்கான்.
ஓகே, அந்த ஹியரிங் எய்டு மிஷினில் இந்த மூணு பார்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசுகிற சவுண்டை அந்த மைக் வழியாக ரிசீவ் பண்ணி, ஆம்பிளிஃபையர் வழியாக ஆம்ப்ளிடியூட் பண்ணி, ஸ்பீக்கர் வழியாக நம்ம காதுகளை கேட்க வைக்கும். எப்படி தான் அந்த ஹியரிங் எய்டு மிஷின் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எப்பயுமே சும்மா பிறந்ததுலேருந்தே காது கேட்காதவங்களுக்கு இதை வச்சு இது பண்ண முடியாது. பட் இப்போ ரீசெண்டாக வயசானனால இதாகிறது, இந்த மாதிரி ஹெட்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா காது கேட்காம போகும். அதனாலையும் இந்த ஹியரிங் எய்டு மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆப்பிளோட ஏர்பாட்ஸ் 2 அதுக்கு மேலே வந்து எல்லா மாடலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே அந்த மைக் வழியாக அப்சர்வ் பண்ணி அதில் இருக்க ஆம்பிளிஃபையர், அது போக அதில் M2 சிப்புன்னு சொல்லி ஒரு ப்ராசஸர் இருக்குது. அந்த ப்ராசஸரோட கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி நம்ம கொடுக்குறதுனால நல்ல ஃபீச்சர் கொடுக்கும். இதுவுமே மைல்டு டு மாடரேட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். பிறந்ததுலேருந்து காது கேட்காதவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இந்த கிராமத்து சைட்லாம் அந்த ஏர்பாட்ஸ் போட்டு போனோம்னா என்னப்பா தம்பி காது கேட்காத மிஷின் தான் கேட்பாங்க.
செவிட்டு மிஷின் கேட்குறாங்க.
ஆனால் இப்போ அதை ஒரிஜினல் ஆகிட்டாங்க பார்த்தியா ஆப்பிள்.
கைஸ். பட் இந்த ஃபீச்சர்
இந்தியாவில் இல்லவே இல்லை.
அப்புறம் ஏன்டா தேவையில்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா,
பெங்களூரில் ஒருத்தன்
இந்த மாதிரி தான் அவங்க பாட்டிக்கு வந்து ஹெட்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான், காது கேட்காத மிஷின் பதிலாக. ஆனால் என்ன ஆயிடுச்சு, இந்தியாவில் இல்லைன்னுட்டு அவன் மனசு உடஞ்சி போய் அப்படியே நம்மளே இதை அன்லாக் பண்ணிடலாம் இந்த ஃபீச்சரை அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா இந்தியாவில் வந்து பயாலாஜிக்கல் கிளினிக் அது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு இது இருக்குது போல கைஸ். அவங்க அப்ரூவ்டு கொடுத்தா தான் இந்த மாதிரி அந்த ஃபீச்சரை கொண்டு வருவாங்களாம். பட் இந்தியாவில் அவங்க அப்ரூவ்டு கொடுக்காதனால இன்னும் அப்படியே வச்சுட்டுருக்காங்க. ஸோ இந்த பையன் என்ன பண்ணிட்டான், நம்மளே இந்த ஃபீச்சரை அன்லாக் பண்ணலான்னு சொல்லிட்டு
ஓவனில் இருக்கிற அந்த ஓவனுக்குள்ளே ஆப்பிள் ஏர்பாட்ஸு தூக்கி பாப்கார்னை வேக வைக்கிற மாதிரி தூக்கி போட்டு வேக வச்சிருக்கான் தலைவன்.
வேக வைக்கல, வச்சிருக்கேன், வச்சு ஏதோ
வச்சிருக்கேன், ஆன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் ஃப்ரீக்வன்சி வந்து அந்த அதோட ஃப்ரீக்வன்சி இதோட ஃப்ரீக்வன்சி ஒன்றா இருந்தனால ஸோ அந்த மற்ற ஜியாகிரபிக்கல் ஃப்ரீக்வன்சின்னு ஒரு அளவுக்கு இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நெட்ஒர்க்ஸ் இந்த மாதிரி இருக்கிறனால அந்த ஏர்பாட்ஸ் கண்டுபிடிச்சி அந்த ஃபீச்சர்ஸை கட் பண்ணிடும். ஸோ அதாவது கட் பண்ணுறதுக்காக அவன் ஓவனில் போட்டிருக்கான். அவன் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மள மாதிரி டீனேஜாக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதுக்கு மேலேயே இருக்கலாம். பட் அந்த கடவுளுக்கு ரொம்ப பெரிய விஷயந்தான். கடவுள் உட்காந்து படித்து செஞ்சுருக்கான் போல இருக்குது, படித்து. பட் பிரச்சனை இல்லை, அவன் அன்லாக் பண்ணிட்டான். அந்த ஆப்பிள் ஆடை பார்த்து அன்லாக் பண்ணிட்டான் பையன்
ஆடை பார்த்து அன்லாக் பண்ணல, அந்த ஓவனுக்குள்ளே வச்சுருக்கான். வச்சு அப்புறம் அந்த வந்து ஏர்பாட்ஸ் வந்து எதை வச்சு அந்த லொக்கேஷனை கண்டுபிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதுக்குள்ளே ஜியோகிராஃபிக்கல் லொக்கேஷனையும் அப்புறம் வந்து அதுக்கு ஒய்ஃபை இல்லை அந்த கனெக்ட் பண்ணல ப்ளூடூத் அது எங்கேருந்து வருதுன்றதுக்காக. அதுக்காக அவன் என்ன எடுத்துருக்கான்னா, ஒரே ஒரு டிவைஸ், ஆப்பிளோட டிவைஸ், ஒய்ஃபை மட்டும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டிவைஸ் எடுத்திருக்கான். எடுத்து அது கூட அந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி அந்த ஒய்ஃபை வந்து கனடாவிலேருந்து வர மாதிரி இது பண்ணியிருக்கான்.
அந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்சில்.
அது எப்படி பண்ணியிருக்கான்னா, இப்போ ஒரு இந்த டிவைஸ் இதில் வந்து லொக்கேஷன் ஆஃப் பண்ணிட்டோம். லொக்கேஷன் ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம சொல்கிறதே லொக்கேஷன் கனடா அப்படின்னு சொல்லி லொக்கேஷனை போட்டு இதுலேருந்து நம்ம நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணோம்னா அப்போ இது கனடாவிலேருந்து இந்த ஒய்ஃபை வருது அப்படின்னா ஏற்றுக்கிடும்.
அதாவது ஹேக்கிங் கேஜெட் மாதிரி கைஸ், ஒன்றும் இல்லை. அந்த ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி ஒவ்வொரு இடத்துல இருக்கிற மாதிரி அந்த ஹேக்கிங் கேஜெட் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதுக்காக இது கிடையாது, அது தனியாக ஸ்பெஷலாக விற்கக்கூடியது, பிரச்சனையே இல்லை. அதை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சனால கொஞ்சம் சொல்கிறோம், அதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்றக்காக அதை சொல்கிறோம்.
அப்புறம் இதை வச்சு அவங்க அன்லாக் பண்ணி இப்போ நிறையா பேருக்கு காது கேட்காத மிஷின் வாங்க கஷ்டப்படுறவங்க. இப்போ ஒரு காது கேட்காத மிஷின் 1,65,000 வருது பார்த்தீங்கன்னா. இப்போ ஆன்லைன் செக் பண்ணோம், 1,65,000 வருது. ஸோ இதை 25,000 அச்சீவ் பண்ண முடியும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு உங்களுக்கு காது கேட்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ஏர்பாட்ஸை வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஃபீச்சர் அன்லாக் பண்ணிக்குவாங்க. நீங்கள் கம்மியான ரேட்டில் காது கேட்காத மிஷின் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஏர்பாட்ஸ் மாதிரி இருக்கும், காது கேட்க சவுட்டு மிஷின் மாதிரி இருக்கும். யாருக்குமே தெரியாது காய்ஸ், டவுட்டே வராது,
ஆமாம் கைஸ், உங்களுக்கு காது கேட்காது. நீங்கள் யாராவது இது பண்ணணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிரச்சனை இல்லை காய்ஸ். அந்த மாதிரி கிராமத்துக்கு போய் இது பண்ணிடுறாங்க. கிராமத்தில் போனால் ஏர்பாட்ஸும் சரி சவுட்டு மிஷினும் சரி ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க.
ரெண்டும் ஒன்று தான்.
ஸோ நம்ம சிட்டி சைடு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், வயசானவங்களும் காது கேட்காம போகும். நம்மள மாதிரி கொஞ்சம்
ஏதாச்சும் சொல்லி காது கேட்காம போகும். நம்மள மாதிரி
எங்கே இருக்கவங்களுக்கு எப்படி இயர் நம்னஸ் வரும்? எதனால தெரியுமா? இந்த மாதிரி ஹெட்ஃபோனை 2 மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறதுனால. ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ஒரு ஹெட்ஃபோன். அப்போ வந்து அதவே வாங்கி யூஸ் பண்ணி நம்ம காது கேட்காம போனதுக்கப்புறம் இன்னொரு ஹெட்ஃபோன் வாங்கி அதை ஃபியூச்சர் அன்லாக் பண்ணி யூஸ் பண்ணுறது. இப்போ அவங்களே நோயை பரவி விட்டு அவங்களே பரவின்னு சொல்லி வைப்பாங்களா? நாடா டே. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க.
லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ்.
நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அது போட்டால் தான் நாங்கள் எங்களோட வீடியோ குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி இன்னும் அப்கிரேட் பண்ணி வீடியோவோட கண்டென்ட் வேறு லெவலுக்கு கொண்டு போகலாம். இந்த வீடியோவில் புதுசாக கற்றுக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. பாய்.